My dear aspirants, so இது கிராம ஊராட்சி செயலர் பஞ்சாயத்து செக்ரட்டரி ரிலேட்டடாக இருக்கிற அப்டேட். ஓகேவா? ஸோ அப்ளிகேஷன் டேட் முடிஞ்சிருச்சு, ரைட்? ஸோ அக்டோபர் 10th start ஆச்சு, நவம்பர் 9th வரையும். ஓகே, ஒரு 4 டேஸ்க்கு முன்னாடி, இன்னைக்கு இப்போ நம்ம ஷூட் பண்ணது 13th. ஓகேவா? ஸோ 4 டேஸ் முன்னாடியோட அப்ளிகேஷன் முடிஞ்சிருச்சு, ரைட்? ஒரு மாதம் கொடுத்துருந்தாங்க. ஸோ எல்லாருமே அப்ளை பண்ணியிருப்போம், ரைட்? ஸோ இப்போ அடுத்தது என்ன ப்ராசஸ், என்ன நடக்கும் அப்படிங்கிறது கிளியர் கட்டாக நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ அடுத்த 15 நாள், ஓகேவா? ஸோ 9ஆம் தேதி அப்ளிகேஷன் முடிஞ்சு 10ஆம் தேதியிலேருந்து 24ஆம் தேதி நவம்பர் வரையும் பெறப்பட்ட விண்ணப்பங்களை சரிபார்த்தல். Okay, screening period. So screen பண்ணுவாங்க, எல்லா டீட்டெயில்ஸும் கரெக்டாக இல்லை ஏதாவது இன்கம்ப்ளீட் அப்ளிகேஷன்ஸ் இல்லை ராங் அப்ளை பண்ணியிருக்கிறது, அந்த மாதிரி விஷயங்களை நோட் பண்ணுவாங்க. ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் அடுத்த 7 நாட்கள் தகுதி வாய்ந்த விண்ணப்பங்களை பட்டியலிடுதல். ஸோ இது எதுக்காக 7 நாள் அப்படிங்கிறது வந்து கிட்டத்தட்ட டிஃப்ரெண்ட் டிஸ்ட்ரிக்ஸ் இருக்குது, கரெக்டாக? ஸோ தமிழ்நாடு ஃபுல்லாக ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் எல்லாருமே ஒரே நாளில் பண்ணிட மாட்டாங்க. அந்த 7 நாள் டைம் கொடுத்துருக்காங்க. 25ஆம் தேதியில் நவம்பர் 25லேருந்து டிசம்பர் 3ஆம் தேதிக்குள்ள அந்த எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையுமே வந்து அவங்க லிஸ்ட்டு கொடுத்தாகணும். ஓகேவா? ஸோ நமக்கு கம்பைண்டாக ஒரே வெப்சைட்டில் இருந்தாலும் இது இண்டிவிஜுவல் டிஸ்ட்ரிக்ஸு, அந்தந்த டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்ஸ்க்கு கீழே தான் இது நடக்குது. ஓகேவா? ஸோ அது ஃபஸ்ட்டு விஷயம். ஸோ அந்த 7 நாளைக்குள்ளே அவங்க வந்து தகுதி வாய்ந்த விண்ணப்பங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பட்டியலிட்டிருப்பாங்க. ஓகேவா? ஸோ எல்லாருக்குமே டிசம்பர் 3ஆம் தேதிக்குள்ள நமக்கு வந்து என்னென்ன லிஸ்ட்டு, யாருக்கு இன்டர்வியூ நடக்க போகுது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்திருக்கும், ஷார்ட் லிஸ்ட் பண்ண அப்ளிகேஷன்ஸ் எல்லாம். ஓகேவா? ஸோ அந்த டைம்லயே வந்து நம்மளுக்கு எய்தர் மெயில் வந்திருக்கும், இல்லைன்னா மெசேஜ் வந்திருக்கும். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ கம்ப்ளீட்டாக செக் பண்ணுங்க, எந்த மெசேஜையும் மிஸ் பண்ணாதீங்க. மெயிலையும் அப்பப்போ பார்த்துக்கிட்டு இருங்க. இந்த ஒரு 7 நாள் 25தேதி 3ஆம் தேதிக்குள்ளே எல்லாருக்குமே மேக்ஸிமம் வந்திருக்கும். யார் யார் ஷார்ட் லிஸ்ட் ஆகிருக்கீங்களோ அவங்க எல்லாருக்குமே. ஓகேவா? ஃபைனலாக இன்டர்வியூ எப்போ அப்படின்னு பார்த்தா டிசம்பர் 4ஆம் தேதியே ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஓகேவா? ஸோ அந்த தகுதி வாய்ந்த விண்ணப்பங்கள் யார் யாருன்னு பட்டியலிட்டுட்டு அதுக்கு அடுத்த நாள்லேருந்து 4ஆம் தேதியிலேருந்து 12ஆம் தேதி வரையும் கரெக்டாக 7 நாள் தான் நடக்குது. ஓகேவா? அந்த 7 நாளைக்குள்ளே ஸ்ப்ளிட் பண்ணி வச்சுப்பாங்க. மேபி ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் மேபி 1 or 2 days ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் நடக்கலாம், ஒரு நாள் நடக்கலாம், ரெண்டாவது நாளும் எக்ஸ்டெண்ட் ஆகலாம். ஸோ அதுக்கப்புறம் மச் டைம் எடுத்துக்கிறது இல்லை. ஓகேவா? ஸோ கொடுத்துருக்க ஷெட்யூல் படி அடுத்து 15ஆம் தேதியிலேருந்து 16ஆம் தேதி 2 நாளில். ஓகேவா? 12ஆம் தேதி இன்டர்வியூ கம்ப்ளீட் ஆகுது, ஸ்டேட்டஸ் அப்டேட் பண்ண போகிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு 2 நாள் கழிச்சு 15ஆம் தேதி இல்லைன்னா 16ஆம் தேதி இந்த 2 நாளில் ரிசல்ட் வந்துடும். ஓகே, ஃபைனலாக அதுக்கு அடுத்த நாள் பணி நியமன ஆணை வழங்குதல். எல்லாருக்குமே அப்பாயின்மெண்ட் ஆர்டர் 17ஆம் தேதியோட இந்த ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆக போகுது. ஓகேவா? இதுதான் இவங்க இதுக்கு சொல்லியிருக்கிற டைம் லைன். 17ஆம் தேதி உங்களுக்கு எல்லாமே யார் யார் செலக்ட் ஆகிருக்கீங்களோ எல்லாருக்குமே கையில் ஆர்டர் இருக்கும், அப்பாயின்மெண்ட் ஆர்டர். ஓகேவா? ஸோ இதில் அடுத்தது நிறைய பேர் ஒரே ஒரு விஷயத்தை கிளாரிஃபை பண்ணணும்னு நினச்சேன். என்ன அப்படின்னு சொன்னால், நம்ம மக்கள் நிறைய பேர் வந்து கேட்டிருக்கிறாங்க, 85 மார்க்குக்கு மேலே எடுத்தவங்க மட்டும்தான் எடுப்பாங்களா அப்படிங்கிறது அப்படி கிடையாது. ஓகேவா? ஸோ ஷார்ட் லிஸ்ட் பண்ணி எடுப்பாங்க மெரிட் பேஸில். அது எந்த மார்க்கில் முடியுது அப்படிங்கிறது தெரியாது. அது அந்தந்த டிஸ்ட்ரிக்டில் அந்தந்த வேகன்சிக்கு அப்ளை பண்ணவங்களை பொறுத்து. பட் இது என்ன 85 அப்படின்னா marks obtained in 10th standard examination. 10th மொத்தம் இந்த ப்ராசஸில் 100 மார்க் கனெக்ட் பண்ணுறாங்க. ஓகேவா? ஸோ இன்டர்வியூக்கு 15 மார்க்கு, 10th 85, 10th mark வந்து 85 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது என்ன ப்ரொபோர்ஷன் அப்படிங்கிறப்போ நீங்கள் எடுத்த ஓவரால் மார்க்கை, ஓகேவா, 500க்கு எவ்வளோன்னு எடுத்திருப்பீங்க, அதை 85 கன்வெர்ட் பண்ணிடுவாங்க. ஓகேவா? ஸோ இதுதான் 85%, 85ங்கிறது மீன் பண்ணியிருக்கிறது. இதை விட்டுட்டு 85%க்கு மேலே தான் அப்படின்னு சொன்னீங்கன்னா அங்கே ஒன்றுமே கிடையாது, அந்த மாதிரி கிடையாது. ஓகேவா? ஸோ 85க்கு தான் அதை மாற்ற போகிறாங்க அப்படிங்கிறப்ப வந்து நிறையா பேருக்கு அந்த ஒரு 10 மார்க் 20 மார்க் டிஃப்ரென்ஸ் இருக்கவங்களுக்குலாம் பெருசாக அங்கே சேஞ்சஸ் வராது. ஓகேவா? ஸோ அதையும் மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ இதுதான் 85% எடுத்தவங்களுக்குன்னு கிடையாது. நிறையா பேர் நம்ம மாணவர்களே கேட்டிருந்தாங்க, 85% எடுத்தால் தான் கூப்பிடுவாங்களா கூப்பிடுவாங்களா? இல்லை. So it's a clarification. Government சைடுலேருந்து வந்திருக்க ஜியோலே மென்ஷன் ஆயிருக்கு. ஓகே, ப்ரெஸ் ரிலீஸில் 85% இன்டர்வியூவில் நீங்கள் எடுக்கிறது வந்து 15 மார்க். ஓகேவா? அதை 15க்கு போடுவாங்க. 10th mark 85 convert பண்ணுவாங்க. டோட்டலாக 100 மார்க்கு. அதில் யார் டாப்பில் வராங்களோ அவங்களுக்கு. ஓகேவா? ஸோ அடுத்த பாயிண்ட் பார்த்தீங்க அப்படின்னா, the district level appointment committee shall be constituted under the chairmanship of district collector. ஓகேவா? ஸோ டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் வந்து ஒரு அப்பாயின்மெண்ட் கமிட்டி டிஸ்ட்ரிக்ட் லெவலில் இன்டர்வியூக்கு வந்து அவங்க போட போகிறாங்க. ஓகேவா? ஸோ அவங்க டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் தலைமையில் தான் இது நடக்கும். அவங்க வந்து ஆத்தரைஸ்டாக ஒரு 2-3 பேரை வந்து அப்பாயிண்ட் பண்ணிடுவாங்க. ஓகே, ஸோ அடுத்து என்ன அப்படின்னா நம்ம என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் கொண்டு போகணும் அப்படிங்கிறது. ஓகேவா? ஸோ அதை நோட் பண்ணிக்கோங்க. மார்க் ஷீட் 10th வரையும் தான் குவாலிஃபிகேஷன் கொடுத்துருந்தாலும் நீங்கள் கையில் இருக்க சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே மார்க் ஷீட் வச்சுக்கோங்க. டிகிரி வரையும் முடிச்சிருந்தாலும் டிகிரி வேறு சர்டிஃபிகேட் 10th 12th degree எல்லாம் வச்சுருங்க. ஓகேவா? ஸோ அது நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா ஐடென்டிட்டி ப்ரூஃப். ஓகே, ஸோ என்ன ஐடி கார்டு கம்பல்சரி நீங்கள் வச்சிருக்கணும். ஆதார் வச்சுக்கோங்க, டிரைவிங் லைசன்ஸ் ஒரு ஓட்டர் ஐடி, ஏதாவது ஒரு விஷயம் எக்ஸ்ட்ரா அடிஷ்னலாக கூட வச்சுக்கோங்க. இல்லை சேஃபர் சைடு வைக்கணும்னா எல்லாமே அதில் மென்ஷன் பண்ணிக்க வச்சுக்கோங்க. Driving licence, voter ID, bank passbook. Okay, so driving licence இல்லை அப்படின்னா கவலைப்பட வேண்டாம், விட்டுருங்க. மீதி இது ஆதார் எடுத்துகிட்டு மீதி மற்ற டாக்குமெண்ட்ஸ் ஓட்டர் ஐடியோ பேங்க் பாஸ்புக்கோ கூட வச்சுக்கோங்க. Date of birth certificate or proof, உங்களோட date of birth certificate. Okay, உங்களோட பர்த் சர்டிஃபிகேட் இருக்கும். அது இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ப்ரூஃப்னா நம்ம என்ன வழக்கமாக 10th mark sheet இல்லை 12th mark sheet இதெல்லாம் தான் ப்ரூஃபாக கன்சிடர் பண்ணுவாங்க. ஓகேவா? So either certificate or proof. Certificate இருந்தால் பெட்டர், கையில் எடுத்துகிட்டு போங்க. அது இல்லாமல் ஏற்கனவே மார்க் ஷீட் வச்சிருப்பீங்க, அதுவுமே அடிஷ்னல் ப்ரூஃப். ஓகேவா? ஸோ கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் நீங்கள் வாங்கியிருப்பீங்க, எய்தர் எஸ்சியாக இருக்கட்டும், எஸ்டியாக இருக்கட்டும், பிசியாக இருக்கட்டும், எம்பிசியாக இருக்கட்டும், அந்த சர்டிஃபிகேட்டை கையில் வச்சுக்கோங்க. ஓகேவா? நீங்கள் பிடபிள்யூடியில் அப்ளை பண்ணியிருந்தீங்க, பர்சன் வித் டிசபிலிட்டிஸ் அப்படின்னா அதை எடுத்துக்கோங்க. ஓகேவா? அந்த சர்டிஃபிகேட் கையில் மறக்காமல் எடுத்துக்கோங்க, பர்சன் வித் டிசபிலிட்டி சர்டிஃபிகேட்டு. அதுக்கப்புறம் செப்பரேட் கேட்டகரி இருக்குது. இந்த பிஎஸ்டிஎம் இருந்தால் மெயினாக இதில் மென்ஷன் ஆகல, நீங்கள் பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் கையில் இருந்துச்சுன்னா அதையுமே கொண்டு போங்க. ஓகேவா? ஸோ அதை மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ இது ரிலேட்டடாக இவங்க இங்கே போட்டிருக்கிற சர்டிஃபிகேட் மட்டும் கிடையாது, உங்களுக்கு எது எது வேணுமோ, ஓகேவா, எது எது இருக்கோ இருக்கிற சர்டிஃபிகேட்ஸும் ஃபைலை வச்சுட்டு கொண்டு போங்க. அங்கே அந்த லாஸ்ட் மினிட்ல ஏதாவது கேட்டாங்கன்னா மோஸ்ட் ப்ராப்ளம் இந்த இதில் எதுவுமே மிஸ் ஆகாமல் பார்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் அடிஷ்னலாக வைக்கிறது உங்கள் விருப்பம். ஓகேவா? So destitute widow category, ex serviceman category, so இதுக்கெல்லாம் வந்து சர்டிஃபிகேட் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் அந்த கேட்டகரியில் அப்ளை பண்ணியிருந்தீங்கனாலும் எடுத்துகிட்டு போயிடுங்க. ஓகேவா? ஸோ இது அடுத்து என்னென்ன போட்டிருக்கிறாங்கன்னா, டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் வந்து ஒரு executive order through executive order வந்து ஒரு 3 பேரை போட்டு இன்டர்வியூ பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது. ஸோ அது எந்த ரேங்க்கில் இருக்கணும், ஓகேவா? ஸோ எந்த ரேங்க்ல இருக்கணும் அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அசிஸ்டன்ட் டைரக்டர், ஸோ கவர்மெண்ட்டில் ஒவ்வொரு போஸ்டிங் ஒவ்வொரு ரேங்க். ஸோ அசிஸ்டன்ட் டைரக்டருங்கிறது ஒரு லெவலில் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க, ஒரு 10 வருஷம் 15 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற டைரக்ட் அப்பாயின்மெண்ட்டில் கூட போகிறாங்க. பட் கீழேருந்து ஜாயின் பண்ணியிருந்தால் ஒரு 10 வருஷம் 12 வருஷம் ஆயிருக்கும். அந்த மாதிரி அப்பாயின்மெண்ட் கேட்டகரியில் இருக்கிறவங்க தான் இருக்கணும் அப்படி இன்டர்வியூ பேனலில் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ எக்ஸ்பீரியன்ஸ்டாக தான் இருப்பாங்க, ஓரளவுக்கு ஹையர் கேடரில் இருக்கிறவங்க தான் இருப்பாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கோங்க, நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்க. ஓகேவா? ஸோ அடுத்தது என்ன அப்படின்னு சொன்னால், 15 மார்க் இன்டர்வியூக்கு அப்படின்னு சொல்லிட்டோம், ரைட்? ஸோ அதில் 15 மார்க்கு ரெண்டாக ஸ்பிளிட் பண்ணுறாங்க. பேசிக் நாலேஜ் அந்த லோக்கல் பாடிஸ், ஓகேவா? ஸோ அதுக்கு 10 மார்க்கு, பர்சனாலிட்டி அப்படிங்கிறது 5 மார்க்கு. ஓகேவா? ஸோ ரெண்டு விஷயம் இதில். ஃபர்ஸ்ட் பர்சனாலிட்டி என்னன்னா ஆளுமை திறன். ஒவ்வொரு இண்டிவிஜுவல் பர்சனும் ஒவ்வொரு விஷயங்களையும் எப்படி அணுகிறோம், எவ்வளோ போல்டாக பேசுகிறோம், நம்மளோட பாடி ஆட்டிடியூட் எப்படி இருக்குது, கேட்குற கொஸ்டினுக்கு எவ்வளோ ஸ்பான்டேனியஸாக பதில் சொல்கிறோம், தெரியாத இடத்துல ஏதாவது பூசி மொழுக பார்க்குறோமா, இல்லை நான் எனக்கு தெரிஞ்சது இதுதான், இல்லை இதை நான் கற்றுக்கிறேன், என்னால் எனக்கு இந்த விஷயங்கள் இவ்வளோ தான் தெரியுது அப்படின்னு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு ஆன்சர் பண்ணுறோமா, இல்லை ஏதோ ஒன்று குழப்பிக்கிட்டு இருக்கிறோமா, இந்த மாதிரி how you are, நீங்கள் ஒரு பர்சனாலிட்டியாக எப்படி இருக்கிறீங்க, எந்த சுச்சுவேஷன், ஏதாவது ஒரு சுச்சுவேஷன் கொடுத்து அசஸ் பண்ண சொன்னால் நீங்கள் எப்படி ஆக்ட் பண்ணுறீங்க, இந்த மாதிரி விஷயங்கள் உங்களை பற்றி நீங்கள் எப்படிப்பட்ட கேரக்டர், எப்படிப்பட்ட ஆள், உங்களோட ஆட்டிடியூட் என்ன அப்படிங்கிறத மட்டும்தான் பர்சனாலிட்டி. இதுக்கு 5 மார்க். ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் பேசிக் நாலேஜ் அந்த லோக்கல் பாடிஸ் அப்படிங்கிறது லோக்கல் பாடி பஞ்சாயத்து. ஓகேவா சார்? அந்த பஞ்சாயத்து ராஜ் சிஸ்டம் இருக்குல்ல, கம்ப்ளீட்டாக அதை ஒரு கிளான்ஸ் பார்த்துக்கோங்க. லோக்கல் பாடிஸ், லோக்கலில் என்னென்ன அதிகாரிகள் வராங்க, ஓகேவா? ஸோ என்னென்ன அதோட முறை, அதாவது பஞ்சாயத்து ராஜ் முறை என்ன அப்படிங்கிறது. மெயினாக இன்னொன்று பார்க்க வேண்டியது உங்களோட டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற, ஓகேவா, உங்களோட டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற இயற்கை வளங்கள் பற்றி, ஆறுகள், அணைகள், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே அந்தந்த டிஸ்ட்ரிக்ட்னு ஒரு வெப்சைட் இருக்குது. அந்த வெப்சைட்டுக்குள்ளே போனீங்கனாலே இதெல்லாம் லிஸ்ட் அவுட் ஆகிருக்கும். ஓகேவா? நீங்கள் எதுவுமே பெருசாக மெனக்கெட தேவையில்லை, இதுக்காக எல்லா விஷயங்களுமே உள்ளே இருக்கும். ஓகேவா? ஸோ அந்த மாதிரி பாருங்கள் கம்ப்ளீட்டாக எல்லா விஷயங்களும். இல்லை இதுக்கு வேறு ஏதாவது ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஏதாவது கைடன்ஸ் வேணும், இல்லை என்ன பார்க்கணும், அந்த மாதிரி எந்த டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ அதனால் கான்ஃபிடெண்ட்டாக எந்த விஷயம்னாலும், பட் என்னதான் இவங்க சொல்லியிருந்தாலும் இது இந்த இன்டர்வியூ மட்டும் கிடையாது. எதர் குரூப் 2வாக இருக்கட்டும், குரூப் 1ஆக இருக்கட்டும், குரூப் 1ல் கூட உங்களோட பர்சனல் டீட்டெயில்ஸ் மட்டும் கேட்டுட்டு யோசிச்சு பாருங்கள். ஒரு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர், ஒரு டிஎஸ்பி, ஒரு டிஸ்ட்ரிக்ட் ரெஜிஸ்டர், இந்த மாதிரி டாப் போஸ்டிங்கில் போய் உட்கார போகிறவங்களுக்கு கூட உங்கள் பேர் என்ன, எங்கேருந்து வர்றீங்க, என்ன படிச்சிருக்கிறீங்க, மூணே மூணு கொஸ்டின் சிம்பிளாக கேட்டு வெளியே அவங்கள போக சொன்ன ஆளுங்களையும் நான் பார்த்துருக்குறேன். ஓகேவா? என்னோடய ஃப்ரெண்ட்ஸு, தெரிஞ்சவங்க, அந்த மாதிரி நிறைய பேருக்கு நம்ம ஸ்டூடெண்ட்ஸே கூட அந்த மாதிரி நடந்திருக்குது. ஓகேவா? ஸோ இதெல்லாம் அந்த இடத்துல இருக்கிற இன்டர்வியூவோட மைண்டை பொறுத்து, இன்டர்வியூ யார் எடுக்க போகிறாங்களோ அவங்களோட மைண்ட் செட்டு கம்ப்ளீட்டாக அவங்களோட மைண்ட் செட்டை பொறுத்து. ஓகேவா? ஸோ அவங்க maybe different types of interview இருப்பாங்க. நீங்கள் என்ன பேசுகிறீங்க அப்படிங்கிறது வந்து அடுத்த கொஸ்டினை கேட்குற ஆளுங்களும் இருப்பாங்க. இல்லை ஃபிக்ஸ்டாக இவ்வளோதான், இதுதான் வச்சிருக்கணும் கேட்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு 10 கொஸ்டின் எழுதிட்டு வந்து கேட்குற ஆளுங்களும் இருப்பாங்க. ஓகேவா? இல்லை ஒன்றுமே கேட்காம பேசிக்காக உங்களுக்கு டீட்டெயில்ஸ் மட்டும் கேட்டு பட் அந்த மாதிரி கேட்டு போனவங்களுக்கு கூட நல்ல மார்க் போட்டு அனுப்பி விட்ருக்குறாங்க. ஓகேவா? இன்டர்வியூ அப்படிங்கிறது உங்களோட எஃபர்ட் இருந்தாலும் அதை தாண்டி பியூர் லக் அப்படிங்கிறதுமே இருக்குது. ஸோ அதனால் அந்த மாதிரி விஷயங்களை பார்த்துக்கோங்க. பட் எல்லா இடத்துலையும் நீங்கள் காட்ட வேண்டியது என்னென்னா நீங்கள் எப்படிப்பட்ட பர்சனாலிட்டி அப்படிங்கிறது. ஓகேவா? ஸோ உங்களோட போல்ட்னஸ் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஸோ இந்த மாதிரி 2 கொஸ்டின் 3 கொஸ்டின் கேட்டு அனுப்புகிறவங்க உங்களோட போல்ட்னஸ், உங்களோட ஆட்டிடியூட்லேருந்து நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுப்பாங்க. தெரிஞ்சுக்கிட்டு ஓகே போதும். ஏன்னா இங்கே உள்ளே போய் வேலை பார்க்க போகிறது என்ன வேலை பார்ப்பீங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். அதுக்கு வந்து இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கா தெரியலையா அப்படிங்கிறது, which means அந்த லோக்கல் பாடிஸை பற்றி கம்ப்ளீட்டாக தெரிஞ்சிருக்கா தெரியலனாலும் நீ எப்படிப்பட்ட சுச்சுவேஷன் சமாளிக்கிறதுக்கான ஆள் அப்படிங்கிறது தெரிஞ்சுன்னா போதும், உன்னால் சமாளிச்சிடுவே அப்படின்னா உள்ள எடுத்து போட்டுருவாங்க. ஓகேவா? அதாவது which means உங்களுக்கு வந்து இன்டர்வியூவில் அதிக மார்க் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதனால் பர்சனாலிட்டியை ப்ராப்பராக நீங்கள் அங்கே போய் எக்ஸ்போஸ் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ எப்படிப்பட்ட ஆள் அப்படிங்கிறது கேட்குறதுக்கு அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக அவ்வளோ ஒரு நம்பிக்கையோட பதிலளிங்க. திரும்ப அதுக்கப்புறம் லோக்கல் பாடிஸை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ இவ்வளோதான் இதை பற்றி, வேறு எதுவும் பெருசாக இல்லை. ஸோ என்னென்ன பார்த்துருக்கோம் அப்படின்னு சொன்னால் நம்ம அந்த ஷெட்யூல் என்ன அப்படிங்கிறத கம்ப்ளீட்டாக பார்த்துருந்தோம். ஸோ ஏதாவது எந்தெந்த டைமில் என்ன நடக்குது, லாஸ்ட்டாக 17ஆம் தேதி டிசம்பரோட நமக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்துடும் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் மொத்தம் 100 மார்க்கு, அதில் நீங்கள் 10th எடுத்த மார்க்கை 85 கன்வெர்ட் பண்ணி மீதி 15 மார்க் வந்து interview. So interview panel assistant director ரேஞ்சுக்கு கீழே இல்லாமல் மேலே தான் இருக்கும். டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் அப்பாயின்மெண்ட் பண்ணுவார், 3 பேர் இருப்பாங்க. ஓகேவா? என்னென்ன மார்க் ஷீட், என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் நம்ம கொண்டு போகணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸை பார்த்தோம். அதுக்கப்புறம் கடைசியாக 15 மார்க் இன்டர்வியூவில் 2 ஸ்பிளிட்டாக பிரிக்கிறாங்க. ஒன்று பேசிக் நாலேஜ் அந்த லோக்கல் பாடி பற்றி தெரிஞ்சுக்கிறது, அதுக்கான ஆன்சர் பண்ணுறதுக்கு 10 மார்க்கும், பர்சனாலிட்டிக்கு 5 மார்க்கு, மொத்தமாக 15 மார்க் அப்படிங்கிறது. ஓகேவா? ஸோ மேபி இது யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வேறு ஏதாவது டவுட் அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.